இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு பேடிஎம் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் payment ரிசீவ் ஆயிரும். நேற்று எனக்கு payment ரிசீவ் ஆச்சு. நான் உடனே டெலிகிராமில் அப்டேட் பண்ணிட்டேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க என்ன ஆப்னு பார்க்கலாம். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள வந்ததும் ஆப்போட மெயின் பேஜ் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ல ஃபர்ஸ்ட் எடுத்ததும் நமக்கு ஸ்பின் கொடுத்துருக்காங்க. அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். டெய்லி டுவெண்ட்டி ஸ்பின் கொடுக்குறாங்க. ஸ்பின் now கொடுத்ததும் எனக்கு ஸ்பின் ஆகுது. இந்த ஸ்பின்ல எத்தனை காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, எனக்கு பதினாறு காயின்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நான் ஆட் டு வேலட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் காயின் ஆடட் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ நான் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா ஸ்பின்னையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்கிராச் கொடுத்திருக்காங்க. இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். டெய்லியும் டுவெண்ட்டி ஸ்கிராச் தராங்க. இப்போ நான் ஸ்கிராச் பண்றேன். எத்தனை காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பதிமூணு காயின்ஸ் கிடைச்சிருக்கு. ஆட் டு வாலெட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் காயின் ஆடட் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ நான் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா ஸ்கிராச்சையும் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டெய்லி போனஸ் கொடுத்திருக்காங்க. அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். த்ரீ ஸ்பின் கம்ப்ளீட் பண்ணாதான் டெய்லி போனஸ் கொடுப்பேன்னு சொல்லிருக்காங்க. ஸ்பின் கம்ப்ளீட் பண்ணிட்டு டெய்லி போனஸை கிளைம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காயின் பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். காயின் பாக்ஸ்ல நூறு காயின்ஸ் தராங்க. கண்டினியூ கொடுத்ததும் மேல வர ஆட்ல வர ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்றாங்க. நீங்க அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாம கேபி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரீட் ஆர்டிகல் கொடுத்திருக்காங்க. அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஒன் மினிட் ஓபன் பண்ணா டென் டைமண்ட்ஸ் தருவேன்னு சொல்லிருக்காங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். கீழே பாருங்க, செகண்ட்ஸ் கவுண்ட் ஆகுது. முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கிளைம் போனஸ்னு வருது. கிளைம் போனஸ் கொடுத்ததும் எனக்கு ஒரு ஆட் ஷோ ஆகுது. இந்த ஆடை நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, எனக்கு ஒரு டென் காயின்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆட் டு வேலட் கொடுத்ததும் எனக்கு ஒரு ஆட் ஷோ ஆகுது. இந்த ஆடை நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, காயின் ஆடட் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. நான் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஆஃபர் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதுல ரெண்டு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுல இருந்து எப்படி விட்ரா பண்றதுன்னு பார்க்கலாம். மேல வேலட் கொடுத்திருக்காங்கல்ல, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டிரான்சாக்ஷன்ல பாருங்க, ஸ்பின் போனஸ், ஆர்டிகல் போனஸ்க்குலாம் காயின் ஆட் ஆயிருக்கு. என்னோட ரிடீமை காமிக்கிறேன். நான் ரெண்டாயிரம் காயின்ஸ் ரிடீம் பண்ணிருக்கேன். எனக்கு ஸ்டேட்டஸ் சக்சஸ்னு காமிக்கிறாங்க. ரிடீம் கொடுத்ததும் நெக்ஸ்ட் பேஜ் ஓபன் ஆயிரும். ரெண்டாயிரம் காயின்ஸ் இருந்தா போதும், பத்து ரூபாய் விட்ரா பண்ணிக்கலாம். ஏழாயிரம் காயின்ஸ் இருந்தா ஐம்பது ரூபாய் விட்ரா பண்ணிக்கலாம். பத்தாயிரம் காயின்ஸ் இருந்தா நூறு ரூபாய் விட்ரா பண்ணிக்கலாம். ஒன்ஸ் உங்களுக்கு காயின் ரீச் ஆனதும் உங்களோட பேடிஎம் நம்பரை என்டர் பண்ணி விட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆப்ல எப்படி இன்வைட் பண்றதுன்னு பார்க்கலாம். ப்ரொஃபைல ஓபன் பண்ணதும் ஷேர் காமிக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸை நீங்க இன்வைட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ல இருந்து ரிசீவ் ஆன பேமெண்ட் ப்ரூஃபை இப்ப பார்க்கலாம். எனக்கு நேத்தே பேமெண்ட் ரிசீவ் ஆயிருச்சு. பாருங்க, ஆப்போட நேம்ல தான் பேமெண்ட் ரிசீவ் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாவது ஆப்பை பத்தி பார்க்கலாம். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ல ஒர்க் பண்ண ஃபர்ஸ்ட் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சைன் அப்ப கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட நேமை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட மெயில் ஐடியை என்டர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் உங்களோட பேடிஎம் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. அகைன் அதே பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு குட்டி பாக்ஸ் தெரியுதுல, அதை டிக் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துருங்க. ஆப்குள்ள வந்ததும் ஆப்போட மெயின் பேஜ் இப்படிதான் கொடுத்திருப்பாங்க. ஹோம் பக்கத்துல பர்சன்டேஜ் தெரியுதுல, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி போனஸ் கொடுத்திருக்காங்க, அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு ஆட் ஷோ ஆகுது. இந்த ஆட் முடிஞ்சதும் நான் அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ரெடீம் கொடுத்ததும் காயின்ஸ் ஆட் ஆகல. ஆட்ல வர ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்றாங்க. அகைன் எனக்கு ஒரு ஆட் ஷோ ஆகுது. நான் அந்த ஆடை கிளிக் பண்ணதும் பிளே ஸ்டோருக்கு போகுது. இந்த ஆப் முப்பத்தி எட்டு எம்பி இருக்கு. நான் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாம ஒரு கேபி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். அகைன் ஆப்குள்ள வந்ததும் இந்த ஆடை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க, காயின் ஆடட் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. நெக்ஸ்ட் ஸ்பின் கொடுத்திருக்காங்க, அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஸ்பின் now கொடுத்ததும் எனக்கு ஸ்பின் ஆகுது. என்ன காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, எனக்கு ஒரு நைன் காயின்ஸ் கிடைச்சிருக்கு. ஆட் ஆனதும் செகண்ட்ஸ் கவுண்ட் ஆகுது. இந்த செகண்ட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் நம்ம ஸ்பின் பண்ண முடியும். நான் ஜஸ்ட் அப்படியே பேக் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்கிராச் கொடுத்திருக்காங்க. ஸ்கிராட்ச் ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ஸ்கிராச் பண்றேன், பார்க்கலாம் எத்தனை காயின்ஸ் கிடைக்குதுன்னு. பாருங்க, ஒரு டுவெல் காயின்ஸ் கிடைச்சிருக்கு. காயின்ஸ் ஆட் ஆனதும் செகண்ட்ஸ் கவுண்ட் ஆகுது. செகண்ட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் நம்மளால ஸ்கிராச் பண்ண முடியும். நான் ஜஸ்ட் பேக் வந்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஆஃபர்ஸ் கொடுத்திருக்காங்க, அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். இதுல ரெண்டு டாஸ்க் கொடுத்திருக்காங்க. இந்த டாஸ்க்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்வைட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணி நீங்க நிறைய காயின்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேரை ரெஃபர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வாலெட் கொடுத்திருக்காங்க, அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேஜ்ல ரிடீமை கிளிக் பண்ணிக்கோங்க. நூறு காயின்ஸ் இருந்தா போதும், ஒரு ரூபாய் விட்ரா பண்ணிக்கலாம். மூவாயிரம் காயின்ஸ் இருந்தா முப்பது ரூபாய் விட்ரா பண்ணிக்கலாம். நிறைய பேரை ரெஃபர் பண்ணுங்க, ஈஸியா விட்ரா பண்ணிடலாம். இப்ப இந்த ஆப்ல ரிசீவ் ஆன பேமெண்ட் ப்ரூஃப பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணிருங்க.